ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜெயந்தி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவங்களை எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணுமேன்னு சொல்லிட்டு தீனதயாளன் கிட்ட உதவி கேட்குறாங்க. மாமா அவங்கள அந்த வீட்டுக்கு வந்து பாலு வீட்டுக்கு அமுச்சு வைக்கணும்ல. ஆமாம்மா கண்டிப்பாக அமுச்சு வைக்கணும். ஆனால் என் பசங்க நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்களே. கருணாவும் அப்படி தான் வந்து விடாப்படியாக அவங்க சொன்னால் தான் போவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு கீழே தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் உங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னேன். சரிம்மா நீங்கள் கேட்ட மாதிரியே நான் நடிக்கிறேங்கிற மாதிரி ஜெயந்தி கிட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க. போதுமாம்மா, இந்த ஒரு ஐடியா இருந்தாலே போதும், நம்ம எப்படி இருந்தாலும் அவங்கள பத்திரமா அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கருணா வந்துடுறாங்க. கருணா வரப்ப கத்துறாங்க நம்ம ஜெயந்தி, ஐயோ மொதல் ஆளாக இவன் வந்திருக்கானே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே. இப்போ நம்ம கருணா தூக்க பார்க்குறாங்க. சும்மா இருடா, அமைதியா இருடா அப்படின்னு சொல்லி ஜெயந்தி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கிருபாவும் தீனதயாளன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்க்குறப்ப பின்னாடி திவாகரும் வராங்க. என்னடா ஆச்சு, அப்பா வந்து இப்படி தூங்கிட்டு இருக்காரு, நீ என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டியா, அப்பா வந்து கீழே வந்திருக்காருடா, தூக்கி சேரில் உட்கார வைன்னு சொன்னோன்னே மூணு பேரும் சேர்ந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னப்பா ஆச்சு, தெரியலப்பா, நான் கொஞ்சம் யதார்த்தமாக வந்து தண்ணி குடிக்கலான்னு பக்கத்தில் போனேன்னா ஸ்லிப் ஆயிடுச்சு, அதனால தான் கீழே வந்து விழுகிற மாதிரி போச்சுப்பா, கீழே விழுந்ததில் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா அப்பா இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, கருணா வண்டி எடுறா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா எனக்கு இருக்கிற ஆம்பளை பசங்க நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா என்ன நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் வந்து கருணா கருணா தான் சொல்லிகிட்டே இருப்பியா, எந்த வேலையாக இருந்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் கருணா நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி கிருபா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதை கேன்சல் பண்ணிவிடு, இன்றைக்கி அப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் வெளில போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க ரெண்டு பேரும். ஏங்க ஒரு சின்ன வந்து சந்தேகம், கருணா இங்கே வெட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, இன்றைக்கி இருக்க ப்ரோக்ராம் வேற கேன்சல் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது கருணா அந்த வீட்டுக்கு போயிட்டு வரலாமான்னு சொல்லி ஜெயந்தி வந்து தந்திரமான முறையில் கேட்டோன்னே தாராளமாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல போனா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னடா அது அக்காவே இது ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கா, ரெண்டு பேரும் போங்கங்கிற மாதிரி ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல நம்ம கருணா வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. அண்ணன் சொல்லாமல் நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது எல்லாம் பெரிய ஒரு ஆக்டிங்கில் தான் இது மாதிரி நடந்திருக்கு போல இருக்கு, அக்கா நமக்காக எவ்வளோ வந்து மும்மரமாக வந்து பாடுபட்டுட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து, டேய் முக்கியத்துவம் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கியே, என் மாமனார் இருக்காரே, அவருக்கு ஏன்டா வந்து பேச்சுக்கு மதிப்பு மரியாதை தரமாட்டியா, அப்பனா அவரை சேரில் உட்காந்துருக்கனால அலட்சியமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டியா, என்ன சொல்கிறீங்க, ஐயா தான் எனக்கு கடவுள் மாதிரி, அவர் சொல் பேச்சை நான் மீறுவேனா, உங்கள் ஐயா தானே இது மாதிரி சொன்னார், அப்படி இருக்கும்போது ஏன்டா என் மாமனார் பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஜெயந்தி வந்து சத்தம் போட்டு மரியாதையாக இந்துமதியா அந்த வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போன்னு சொன்னேன். என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக புரியாமல் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல போனா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏ போனா அவங்க மட்டும் போயிட்டு வந்தால் சரிப்பட்டு வராது, நம்மளும் அந்த வீட்டுக்கு போனோம், அம்மா நான் மட்டும் போகிறேம்மா, நீ எதுக்குமா தேவையில்லாமல் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க, இது உன் வாழ்க்கை, உங்கள் அக்காவே வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப சரிப்பட்டு வராது, இந்து வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து போனா வந்து நானும் வருவேன், காரில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போனா நீ எதுக்கு வர? இல்லைப்பா அவளும் வரட்டும், உனக்கு ஒத்தாசையாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி கூட்டிகிட்டு போகிறேன், எந்த விதமான கவலையும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம இந்துமதி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாலு மீனாட்சி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாடி மீனாட்சி, எனக்கு ஒரே சங்கடமாக போச்சுமா, என் மனசுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம தீபாவும் சுற்றி இருக்கிறவங்களும் வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப வந்து நல்லவர் தான், இருப்பினும் என்னோட ரெண்டு பொண்ணு வாழ்க்கையும் நல்லபடியாக வந்து அமைச்சு கொடுக்கணும் தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு ஹாப்பியாக அவங்க மனைவி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க மீனாட்சி கிட்ட. மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்துமதிக்கு டோட்டலாக மாறுது. இத்தனை நாளாக குங்குமம் வந்து நெத்தியில் வச்சுருக்காங்க, ஆனால் முடிக்கு பக்கத்தில் வச்சதே இல்லை. யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல, நம்ம ஏன் கருணாவை காதலிக்கக்கூடாது? ஏன்னா கருணா வந்து ரொம்ப நல்லவர், நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம பக்கத்தில் வந்து கோவத்தை காட்டினாலும் அவரோட மனசில் எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, எண்ணி மதிக்கிறாரு. இந்த வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் கருணா நடந்துக்கிட்டதே இல்லை. அவர் ரொம்ப நல்லவர் தான். இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து தன்னந்தனியாக இருக்கோம். அவர் எப்படி நியாயமாக நம்மக்கிட்ட வந்து நடந்துக்கிறாரு? சாப்பாடு சாப்பிட்லன்னா கூட அவர் நமக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறாப்புல அப்படின்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளேயே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. புடவையெல்லாம் பட்டு புடவையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஜெயந்தி இந்த புடவையை கட்டிட்டு போ, இந்த நகையும் வந்து போட்டுட்டு போ, ஐயாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் என்னோட நகை தான், போட்டுட்டு போங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ரெடி ஆகிடுறாங்க. உடனே கண்ணாடியில் அவங்க முகத்தை வந்து பார்க்குறாங்க. முகத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது இந்துமதிக்குள்ள காதல் வந்துருச்சா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசாட்சி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்து இப்பெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறியே, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, நீ யாரு? நான் தான் உன்னோட மனசாட்சி. நீ கருணாவை காதலிக்க ஆரம்பிச்சிட்ட, இது எல்லாம் உண்மை. அவர்கிட்ட எப்போ உன் காதலை வந்து சொல்ல போற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ பொட்டு வைக்கிற ஸ்டைலை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏண்டி நீ யார்கிட்ட வேணான்னு பொய் சொல்லலாம், ஆனால் என்கிட்டயே வந்து பொய் சொல்கிற பத்தியா? இப்போ எதுக்காக சிரிச்சேன்னு நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஏய் நீ நினச்சதுனால தான் நான் வெளியவே வந்தேன். உன் மனசுக்குள்ளே எப்பெல்லாம் காதல் வந்து அதிகமாக வருதோ, உனக்கு சந்தோஷமாக இருக்கேன்னு உனக்கு புரியுதோ, அப்போல்லாம் நான் உன்கிட்ட வந்து பேசுவேன். நீ இந்த வீட்டில் இருக்கிறப்ப பாதுகாப்பாக இருக்கேன்னு உணர்ற. அது மட்டும் இல்லாமல் தனக்கானவன் இவன் தான்னு முடிவு பண்ணிட்ட. அதனால தான் உன் மனசுக்குள்ள பூரிப்பு வந்திருக்கு, சந்தோஷம் வந்திருக்கு. நீ அதனால தான் குங்குமம்லாம் எடுத்து வச்சிருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்பா வீட்டுக்கு போகிறதுக்காக தான் என் மனசுக்குள்ளே வந்து பூரிப்பெல்லாம் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. யாருக்கிட்ட இவ பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையேன்னு போனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி சரி நீ ஒத்துக்க மாட்ட, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது நீ இந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் தீருவ. நான் போகிறேன், உன் புருஷன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. போனாக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு.
என்னடா அது இப்படியெல்லாம் அவ ரெடி ஆகிட்டு இருக்கா, அதுவும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கா, எதுக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப ஜெயந்தி வராங்க. என்ன கிளம்பியாச்சா? டேய் நீ நல்ல சட்டை பேண்ட்லாம் போட்டு ரெடி ஆகுடா அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து ரெடியாகி முடிச்சிடுறாப்புல. ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. அண்ணி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நீங்கள் தான் இந்த வீட்லேயே வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து பாசம் தாங்க முடியாமல் ஜெயந்தியை அப்படியே வந்து ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம இந்துமதி, நான் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல, எங்கள் அப்பா எங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறப்ப வருத்தப்படுற மாதிரி ஆயிருக்கும். நீங்கள் மட்டும்தான் எனக்கு ஆதரவாக இருக்கீங்க. இந்த வீட்டுக்கு வந்தப்பலேருந்து நீ எவ்வளோ எவ்வளோ எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு நல்லாவே தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், உனக்கு நான் அக்கா தான், பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அக்கான்னு சொல்லவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க்கா என் மனசுலேயும் நீங்கள் அக்காங்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டீங்கிற மாதிரி இந்துமதியும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப போனா வந்து கடுப்பாக வராங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் என்னோட வேலை, அதுக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன். இவ இப்படியெல்லாம் யோசிக்கிற வேலையே கிடையாது, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி கேவலமாக போனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நானும் இவங்க கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கு அவங்க கூட போகிற, அவங்க ஒரு வீட்டுக்கு போகிறாங்க விருந்து சாப்பிட, நானும் போகக்கூடாதா என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ அப்போனா சத்தியமாக திருந்த மாட்டியா, நீ இங்கேயே இருக்கணும் வரட்டுங்கிற மாதிரி கருணா சொல்கிறாங்க. மாமாவே வந்து சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது மாமா வீட்டுக்கு போகிறது எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனாவும் கூட வர மாதிரி காட்டுறாங்க.